எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஏப்பா கருப்பா.
ஆ என்ன பாட்டி? அழக்கூடாதுடா, தைரியமா இருக்கணும் கண்ணத்தோட.
பிள்ளைக்கு மாசம் 7 ஆச்சே, வளகாப்பு எதுவும் நடத்த போறியா? என்னப்பா வளகாப்பு நடத்தணும்ல?
அது எப்படி நடத்துறது பாட்டி, யாருமே இல்லாம?
இல்லைப்பா, இப்போ உன் தம்பி விசேஷத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க, அது மாதிரி உனக்கு ஒரு விசேஷம்னா அங்கே போய் கூப்பிட முடியாதா? இல்லை அவங்க தான் நீ கூப்பிட்ட வரமாட்டாங்களா?
ஆஹா இல்லை பாட்டி, அப்படியெல்லாம் நான் போய் கூப்பிட முடியாது, போகவும் முடியாது. எங்க அப்பா அவர் முகத்திலே என்னை முழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் எப்படி பாட்டி போய் கூப்பிடுவேன் எங்க அப்பாவை? அவங்க யாருமே இல்லாம என் மானுக்கு நான் எப்படி வளகாப்பு பண்ணுவேன்?
மாமா எனக்கு யாரும் வேண்டாம், நீ மட்டும் போதும். இங்க பாரு, என்னை பாரு.
என்னடா?
அவங்கெல்லாம் யாருமே வர வேண்டாம், நீ போய் கூப்பிடவும் வேண்டாம், நீயே எனக்கு வளையல் வாங்கி போட்டு விடு. அப்புறம் என்ன, உன் மானே சொல்லிருச்சு நீ மட்டும் போதும்னு. நீயே வளகாப்பு நடத்தி வச்சிரியா உன் பொண்டாட்டிக்கு?
அது எப்படி மானு சரியா வரும்? நான் மட்டும் எப்படிடா?
மாமா எனக்கு யாரும் வேண்டாம், யாரும் வர வேண்டாம், நீயே வளையல் வாங்கி போட்டு விடு. நம்ம வளகாப்பை நம்மளே நடத்திக்கிடுவோம்.
இல்லடா மானே, இங்க பாரு, இப்போ நம்ம வீட்டுல அக்காவுக்கெல்லாம் வளகாப்பு நடந்துச்சுல்ல, அப்போ எவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. இங்க நம்ம ஊர்ல கோயம்புத்தூர்ல இருந்து எவ்வளவு பேர் கூட்டம் கூட்டமா வந்திருந்தாங்க. அந்த மாதிரி உனக்கும் நடந்தா தானடா நல்லா இருக்கும்.
ஆஹா எனக்கு அப்படியெல்லாம் யாரும் வேண்டாம், அவ்வளோ கூட்டமாகவும் வர வேண்டாம், எனக்கு நீ ஒருத்தன் மட்டும் போதும், நீயே வளையல் வாங்கி போட்டு விடு. இதை விட ஒரு புருஷனுக்கு என்ன பெருமை வேணும்? யாருமே வேண்டாம், நீ மட்டும் போதும்னு சொல்ற மனசு எந்த பொண்ணுக்கு வரும்?
நான் மட்டும் போதுமாடா? நான் மட்டும் வளையல் போட்டா போதுமா?
ஆ போதும், எனக்கு ரெண்டு கையிலையும் உனக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல வாங்கி நிறைய போட்டு விடு, நல்லா கல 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 கலன்னு. இந்த மலர் பிள்ளை நான் போடலாமா? ஆ போடலாம் பாட்டி, என் கருப்பன் போட்டதுக்கு அப்புறம் என் கையில இடம் இருந்ததுன்னா நீங்க போடலாம். ஆனா இடமே இருக்காது, என் மாமே என் கை முழுக்க அப்படியே ஃபில் பண்ணிடுவான் வளையலால. சரித்தே சரித்தே ராசாத்தி, உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி எப்பவும் நீ ராசாத்தியா இருக்கணும். சரி பேசிக்கிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஓய் மானுப்பிள்ள,
ம்
எப்படி எப்படி பாட்டிக்கிட்ட என்ன சொன்ன?
நீ போட்டது போக என் கையில மிச்ச இடம் ஏதாவது இருந்ததுன்னா பாட்டியே வளையல் போடட்டும்னு சொன்னேன். நீயே என் கை முழுக்க வளையலா வாங்கி நிரப்பிடுவ, அப்புறம் பாட்டி வாங்கி போடுறதுக்கு எங்க இருக்கு இடம்? ம் சொல்லு. ஆமா தானே?
ஆமாடி என் தங்க கட்டி, ஆமாடி ஆமா.
அப்புறம் எனக்கு என்ன கவலை?
ம் அப்படியா?
ஆமா, எனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்றதுக்கு என் மாமா நீ இருக்கும்போது யாரும் வரலன்னு நான் கவலைப்படவே மாட்டேன். நான் அப்படியெல்லாம் கவலைப்படுவேன்னு நினைச்சு நீயும் கவலைப்படக்கூடாது என்ன?
ம் சரிடா.
எனக்கு நீயே வளகாப்பு பண்ணி விட்டுரு. ம்?
சரிடா மானு, சரி.
அவ்வளோதான், ஜாலியா இரு.
நான் உன் கூட இருக்கும்போது ஜாலியாக தாண்டி இருக்கேன்.
சரி, சாப்பிட்டு காலேஜுக்கு கிளம்புவோமா?
ம் சரிடா பிள்ளை.
வா, எல்லாத்தையும் எடுத்து வை, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். வா போவோம், சாப்பிடுவோம்.
ம் வாங்க.
நம்ம மாடு ஒன்று கண்ணு போட்டிருந்தது இல்லையா, சீம்பால் எடுத்து வச்சேன். அதான் அண்ணனுக்கும் மானுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வரையா? காலேஜில் போய் கொடுத்துரு, யாருக்கும் தெரியாமல் கொண்டு வரையா? முக்கியமாக உங்கள் பெரியம்மாவுக்கு தெரியக்கூடாது. பிள்ளைய ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்குமையா சீம்பால்னா. நம்மளா வச்சு சாப்பிட்றதுக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. கொஞ்சோண்டு கொண்டு வரையாப்பா.
என்னது தூக்குவாளியில் பார்சல் போகுது? யாருக்கு? ஏன் மரகதம், யாருக்கு?
பாப்பாளுக்குக்கா.
பாப்பாளுக்கு தான் அவங்க மாமனார் காலையில் இந்த பக்கம் வாக்கிங் வரும்போது கொடுத்து விட்டையே, இப்போ யாருக்கு கொடுத்து விட்ற? நான் தான் கேட்டேன், என் கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுங்க தேன்னு, அதான் கொண்டு வந்திருக்காங்க. ஓஹோ அப்படியா? நான் கூட செல்ல மகனுக்கு மருமகளுக்கும் இங்கேருந்து பார்சல் கடத்தி விடுறாங்களாக்கும்னு நினச்சேன்.
ஏன் பெரியம்மா அப்படியே கொடுத்தாலும் என்ன தப்பு? ஏதோ தப்பு இருக்கா என்ன?
கொடுக்கலாமியா கண்ணு, கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இல்லை இப்போ இந்த பக்கம் வெளியே வீட்டை விட்டு விரட்டி விடுற மாதிரி விரட்டி விட்டுட்டு அந்த பக்கம் அவங்க வீட்டுக்குள்ளே போய் சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது தானே. நம்ம குடும்பத்துலேயும் அது மாதிரி நடந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன மான மரியாதையெல்லாம் இழக்கிறாப்புல இருக்கும்.
என்ன பெரியம்மா என்னென்னமோ பேசுறீங்க?
இல்லைப்பா, நிறையா குடும்பத்தில் அப்படி நடக்குது சொன்னேன். நம்ம குடும்பத்தில் அப்படியெல்லாம் இல்லை இது வரைக்கும். இனிமேல் அப்படி எதுவும் நடந்தாலும் தப்பு கிடையாதுன்னு சொல்கிறேன். நீ பேசாம இரு. மாம்சுக்கும் அக்காவுக்கும் இதை கொண்டு போய் கொடுக்க போகிறோம்னு நினச்சிட்டீங்களா தே? கொண்டு போய் கொடுத்தாலும் தப்பு இல்லைன்னு தான் சொல்ல வரேன். அதான் எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே, நம்ம வீட்லேயும் நடந்தால் என்ன தப்பு? என் கொழுந்தனாரும் ஒன்றும் சொல்ல மாட்டார், கொண்டு போய் கொடுங்க.
பெரியம்மா எங்க அப்பா ஒன்றும் அப்படிலாம் கிடையாது. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் என் அண்ணன் கூட பேசுறதே கிடையாது. என் அண்ணன் முகத்தையும் பாக்குறதே கிடையாது.
அது எனக்கும் தெரியும், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கோயில்லையும் வச்சு பார்க்க தான் செஞ்சேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களா? அதுதான் என்னோட கேள்வி.
நாங்களும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பிள்ளைய ரெண்டு பேர்கிட்டையும் பேசுகிறதே இல்லைக்கா.
பேசுறது இல்லைல்ல, அப்போ அப்படியே இருக்க வேண்டியதானத்தா? இப்போ எதுக்கு தூக்குவாளி போகுது? அப்போ நான் சொன்ன மாதிரி தானே நடக்குது. இங்கிட்டு விரட்டி விடுற மாதிரி விரட்டி விட்டுட்டு அங்கிட்டு போய் உறவாடிக்கிட்டு இருக்கிறது
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
ஏய் என்ன சவுண்ட் இது? அங்க கேட்டுல கைய வைக்கும் போதே சவுண்ட் அங்க ரோடு வரைக்கும் கேக்குது. உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி வாசல்ல நின்று கத்தி கத்தி பேசாதீங்கன்னு.
அது வேற ஒன்றும் இல்லை கொழுந்தனாரே, உங்கள் மதிப்பு மரியாதை நீங்கள் சொன்ன வார்த்தை எல்லாத்தையும் உங்கள் சம்சாரம் என் தங்கச்சி காற்றுல பறக்க விட பார்க்குறாங்க.
ஏய் என்ன?
ஒன்றும் இல்லை மாமா.
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு நினச்சா ஒன்றுமே இல்லை.
இந்த பொடி வச்சு பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். என்ன நடக்குதுங்க?
அது ஒன்றும் இல்லை கொழுந்தனாரே, உங்கள் வீட்டு மாடு ஒன்று கண்ணு ஓட்டதில்ல, சீம்பாலும் எடுத்திருக்கா மரகதம். அதை தான் பெரிய பிள்ளைக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. மருமக வேற வாய் வயிறுமா இருக்கால்ல, அதான் கொடுத்து விட்டுருக்கா சின்ன பையன்கிட்ட. நான் பார்த்துட்டேன், மாட்டிக்கிட்டான். கேட்டா இல்லை பாப்பாளுக்கு கொண்டு வரோம், இல்லை அங்கே காலேஜில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொண்டு வரோம்னு மாமியார் மருமகளும் மாற்றி மாற்றி கதை பேசுகிறாங்க.
ஏய், என்னது இது?
இல்லை மாமா,
தூக்குவாளியில் என்ன இருக்கு? ம், யாருக்கு?
பெரியவனுக்கும் மலருக்கும் கொஞ்சம் கொடுத்து விடலான்னு பார்த்தேன். காலேஜுக்கு வருவாங்கல்ல, அதான் பிள்ளைகிட்ட கொடுக்க சொல்லலான்னு.
அவன் பண்ண வேலைக்கு அவனோட ஒட்டும் வேணாம் உறவும் வேண்டாம்னு சொல்லி தானே வீட்டை விட்டு அனுப்பியிருக்கு. இப்ப நீ போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்ப என் வார்த்தைக்கு என்ன மதிப்பு இருக்கு?
பிள்ளை வாயும் வயிறுமா இருக்கா மாமா.
அது தெரியும், அது தெரிஞ்சு தானே, அதனால தானே வீட்டை விட்டு அனுப்பியிருக்கு.
மாதம் 7 வேற பிறந்துருச்சு. பிள்ளை வயிறு நல்லா பெருசாக ஆயிருக்கும். பிள்ளைக்கு வளகாப்பு எடுத்து செய்யணும். அதுதான் நம்மளால் செய்ய முடியாது. வாய்க்கு ருசியாக ஏதாவது கொடுத்து விடலாம்னு பார்த்தேன்.
செய்யலாம் மரகதம், நம்மளே நல்லபடியாக எடுத்து செய்யலாம். ஆனால் அவங்க நடந்துக்கிட்ட முறைக்கு நம்ம அப்படியெல்லாம் செய்ய முடியுமா சொல்லு? செஞ்சா இந்த ஊர் உறவு நம்மளை என்னென்னு பேசும்.
யாரும் எதுவும் செய்யவும் வேண்டாம், யாரும் எதுவும் பேசவும் வேண்டாம். போங்க உள்ள எல்லாரும்.
என் மாமியாருக்கு கொஞ்சம் கூட விவரமே பத்தாது. இவ்வளவு நேரம் நான் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். அப்பவே என்கிட்ட இந்த தூக்குவாளியை கொடுத்துருந்தா கமுக்கமாக வாங்கி லஞ்ச் பேக்குக்குள்ளே வச்சிருந்திருப்பேன். அப்பெல்லாம் மறந்துட்டு நான் வெளியே வந்ததுக்கப்புறம் ஓடி வந்து கொடுக்காட்டி இப்போ என்ன பாரு, இப்போ என் அக்காளுக்கு சீம்பால் சாப்பிட முடியாமல் போச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும். தேனு, இவங்க என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு பாத்தியா?
என்னதுடா?
இல்ல, மானுக்கு 7வது மாசம் பிறந்துருச்சுல, வளகாப்பு நடத்தணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல.
அதான் அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதை பற்றி பேச்சே எடுக்கக்கூடாது, பேசாமல் போங்கன்னு மாமா சொல்லிட்டாரே. அதுவும் இல்லாமல் அது என்ன நம்ம வீட்டு பிள்ளையா, நம்ம எதுக்கு வளகாப்பு பண்ணணும்?
அறிவு இருக்கா உனக்கு?
இங்கே பாரு, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் மாமா கொஞ்சம் கூட சம்மதிக்கவே மாட்டார். மாம்சும் அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காது. நீ பேசாமல் உன் வேலையை பாரு.
ஏய், என்ன அறிவு இல்லாம பேசிட்டு இருக்க?
யாரு நான் அறிவு இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேனா? முதல்ல இந்த விஷயத்துக்கு நம்ம எப்படி வளகாப்பு நடத்த முடியும்? யாருன்னு கூப்பிட முடியும், என்னன்னு சொல்லி கூப்பிட முடியும்? டேய் முத்து, என்னவா இவனுக்கு? டேய்
பேக் எடுத்துட்டு வா, நான் முன்னாடி போறேன்.
இப்போ இவன் எதுக்கு மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறான்? நிலா, இது அண்ணன் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸா? ஆமாக்கா, எப்படி கண்டுபிடிச்ச? எனக்கும் அண்ணன் ரோஸ் கலர்ல தான் எடுத்து கொடுத்துச்சு. நான் எடுத்து கொடுத்த அன்னைக்கே போட்டுட்டேன், நீ இப்பதான் போடுறியா? ஆமா, முத்து ஒளிச்சு வச்சுட்டான், கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்பதான் கொடுத்தான், அதான் இன்னைக்கு போட்டேன். நல்லா இருக்கு. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே கலர்ல எடுத்துட்டு வந்திருக்கான். ஆனா இப்போ எனக்கு அந்த சுடிதார் சேரவே மாட்டேங்குது. சேரவே மாட்டேங்குதா? ஏன் என்ன இப்படி கேக்குற? என் வயிறு பெருசா போச்சு பத்தியா, அதனாலதான் சேர மாட்டேங்குது. ஆமால்ல, ஆமா ஆமா.
ஆமா நீலா, ஏன் ஐசு காலேஜுக்கு வரவே இல்லை? ஏய் அக்கா, ஆமா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஐஸ் வீட்டில் இனிமே காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? எதுக்கு? நம்ம அண்ணனும் ஐசுவும் லவ் பண்றாங்க. அது எனக்கு முன்னாடியே தெரியுமே. எனக்கும் தெரியும். இருந்தாலும் எங்களுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடந்துச்சுல்ல கோயிலில். அப்போ அண்ணனும் வயசும் தெப்பக்குளம் இருக்குல்ல நம்ம ஊரில் மாரியத்தா கோயிலில், அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்ததை ஐஸ் அப்போ பார்த்துட்டாரு. உடனே ஐஸை வீட்டுக்கு போக சொல்லிட்டு அண்ணனை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரே சண்டை. அதுலேருந்து ஐஸுவை இப்போ வெளியே கூட அனுப்புறதில்ல. நம்ம வீட்டுக்கு அவள் வர்றது கிடையாது. எனக்கும் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு இப்போல்லாம் நேரம் கிடைக்கிறது கிடையாது. நான் இப்போ பண்ணையில் வேறு வேலை பார்க்கணுமா, சாயங்காலம் வீட்டுக்கு போய் முத்து கூட சேர்ந்து. அதனால நானும் இப்போ அவங்க வீட்டுக்கெல்லாம் போகிறது கிடையாது. போகிறதுக்கும் பயமாக தான் இருக்குது. இப்போ அவ கூட நான் பேசுகிறதே இல்லை. இன்னொன்று தெரியுமா, அவளை பொண்ணு பார்க்கறதுக்கு வேற வராங்க நாளைக்கு. ஆமாவா? வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டாரா? ஆமாம், பெரிய சண்டையாகி போச்சு. அப்புறம் மாமா வந்து சரி போங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் மாமா கூப்பிட்டு வச்சு ஐசப்பாவை தனியாலாம் பேசியிருக்காரு. அதுக்கும் ஐசப்பா ஒரு பதிலும் சொல்லலையாம். உனக்கு யார் சொன்னாங்க? மாமா ஐயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ஐயா என்கிட்ட சொன்னாரு. சீ, எதுக்கு ஐசப்பா இப்படி பண்றாரு? ஆமா அண்ணன், நம்ம அண்ணன்லாம் இப்போ முன்ன மாதிரி இல்லை, நல்லா வேலை பார்க்குறான் தெரியுமா, நல்ல பையனா போயிட்டான். முன்னாடி உதாரணத்தனமாக ஊரை சுற்றிக்கிட்டு சேட்டையாக பண்ணிக்கிட்டு இருப்பான், எனக்கே பிடிக்காது அவனை. அப்போல்லாம் ஐசம்மா ஐசு கூட பேச விட்டாங்க அண்ணனை. இப்போ பாரு, அவன் நல்லா வேலை பார்க்குறான், கிடைக்கிற நேரத்துல எல்லாம் படிக்கிறான். பாரு, செமஸ்டர்லாம் கூட கிளியர் பண்ணிட்டான். ஒரு செமஸ்டர் தான் இருக்குது ஃபைனலாக. இப்போ போய் இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா பாவம் அண்ணன். அப்போனா ஐஸை பொண்ணு பார்க்க வராங்கன்னா அவங்க கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்களா வேற யாருக்குனாலும் என்னைய மாதிரிக்கு? தெரியல, ஐஸ் அழுதுகிட்டே இருக்காளாம். அப்படின்னு யார் சொன்னாங்க? நாச்சியாரக்கா பால் வாங்க வந்தாங்க, அவங்க சொன்னாங்க. அண்ணனுக்கு தெரியுமா ஐஸை பொண்ணு பார்க்க வர்றது? தெரியும்னு தான் நினைக்கிறேன். ஐஸ் அம்மாவுக்கு நம்ம வீட்டுக்கு அண்ணனுக்கு ஐஸை கட்டி கொடுக்கறதுக்கு பிடிக்கவே இல்லை. அதே மாதிரி நம்ம அப்பாவுக்குமே அவங்கள பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாவம்ல ஐஸு, பாவம்தான். ஆனால் அவங்க இப்படியெல்லாம் செய்யும் போது நம்ம வேற என்ன செய்ய முடியும்? மாமாவே போய் பேசி பார்த்துட்டாரு, அப்படியே அவங்க ஒரு பதிலும் சொல்லாமல் இப்படி செஞ்சுட்டாங்க. இப்போ அண்ணன் தான் பாவம். ஐஸு இனிமேல் காலேஜுக்கே வரமாட்டான். மாமா எங்கள் வீட்டு பையன் பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டான், நீங்கள் உங்கள் பிள்ளைய காலேஜுக்கு அனுப்பி படிக்க வைங்கன்னுலாம் சொல்லி பார்த்துருக்காரு. அப்படியும் அவங்க கேட்கவே இல்லையாம். சரி, இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. என்ன, எனக்கே காலேஜுக்கு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனாலும் நானே வாரேன். ஏன்க்கா உனக்கு கஷ்டமாக இருக்கா? ஆமாம் நிலா, ஓயாமல் எனக்கு ஒன் பாத்ரூம் வந்துக்கிட்டே இருக்கு. அப்படின்னா நீ வீட்டில் இருக்க வேண்டியதானே? வீட்டில் இருந்தா என்னை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைல்ல. பாட்டி பாவம், அவங்களுக்கு வயசாயிருச்சு. மாமா சொல்லிட்டான், உன்னைய நான் யாரை நம்பியும் விட மாட்டேமான்னு, நீ கஷ்டப்பட்டு இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் காலேஜுக்கு வந்துரு, அதுக்கப்புறம் எனக்கு செமஸ்டர் முடிஞ்சிருச்சுன்னா லீவ் விட்டுருவாங்க, அப்புறம் நானே வீட்டில் இருந்து உன்னைய பார்த்துக்கிறேன், நீயும் வீட்டிலேயே இருந்துக்கிடலாம், எக்ஸாமுக்கு மட்டும் இனிமே நீ போனால் போதும்னு சொல்லிட்டான்.
உனக்கு ஓயாம ஒன் பாத்ரூம் வந்தா நீ உங்கள் மேம் கிட்ட சொல்லிட்டு சொல்லிட்டு போ என்ன. அப்படித்தான் போகிறேன். அதுக்கு பயந்துக்கிட்டு தண்ணி குடிக்காமல் இருந்தேனா, அதுவே மாமாவுக்கு தெரியாது நான் தண்ணி குடிக்காமல் இருந்தது. அதனால ஒரு மாதிரியாக எனக்கு வயிறு குத்தி குத்தி வலிச்சிருச்சு காலையில். தண்ணி எல்லாம் நிறைய குடிக்கணும்க்கா. நம்ம பாப்பா மேனியெல்லாம் மாசமாக இருக்கும்போது அப்படித்தானே செஞ்சாங்க. தண்ணி நல்லா குடிக்கணும், சொரக்காயெல்லாம் சாப்பிடணும்னு அத்தை ஓயாமல் சொரக்காயா சமைச்சாங்க பத்தியா? ஆமாவா, எனக்கு அது ஞாபகமே இல்லை. அப்படித்தான் பாட்டியும் சொன்னாங்க இன்னைக்கு. அதனால இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது சொரக்காய் வாங்கிட்டு போவோம்னு மாமா சொல்லியிருக்கான். சரி பார்த்து கவனமா இரு என்ன. பாத்ரூம் போகிறதுக்கு பயந்துக்கிட்டெல்லாம் தண்ணி குடிக்காமல் இருக்காத. ஓயாமல் ஒன் பாத்ரூம் வரத்தான் செய்யுமா. அப்படின்னா நீ மேம் கிட்ட கேட்டுட்டு கேட்டுட்டு போ. கூட துணைக்கு ராஜியை கூட்டிகிட்டு போ, அவ வருவா என்ன. ம் சரி. மாம்சு சொல்கிற மாதிரி இந்த ஒரு மாதம் தானே, அதுக்கப்புறம் நீ வீட்டிலேயே இருந்துக்கிடலாம். ஆமாம், அப்படித்தான் நானும் பார்க்குறேன். அப்புறமாட்டி உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு மாமா வளகாப்பு வைக்க போகிறான். வளகாப்பா? ம் ஆமாம், 7வது மாதம் ஆயிடுச்சுல, அதனால வளகாப்பு. அப்படியா? யார் வைக்க போகிறாங்க? எனக்கு கருப்பனே வளையலெல்லாம் வாங்கி போட்டு அவனே வளகாப்பு நடத்திடுவான். மாம்சா? ஆ ஆமாம்.
மானு, அண்ணன் எங்க?
முத்து வா, சாரை பார்க்க போயிருக்கான்.
சாரை பார்க்கவா? எதுக்கு?
அது இந்த டியூஷன் சம்பந்தமா. அம்மா, நீ எங்க பேக்க தூக்கிட்டு கிளம்பிட்ட?
நான் அந்த அரவிந்தனை பார்க்கறதுக்கு லேபுக்கு போறேன்.
டேய், அதுக்கு எதுக்கு பேக்க தூக்கிட்டு போற?
அரவிந்தனை பார்த்துட்டு அப்படியே லைப்ரரிக்கு போக போறேன்.
ஆ சரி. அம்மா இங்கே பாரு முத்து, மாம்சே அக்காவுக்கு வளகாப்பு நடத்த போகுதான்.
அப்படியா? நானே அதை பத்தி பேசுறதுக்கு தான் அரவிந்தனை பார்க்க போறேன்.
என்னது? அதுக்கு எதுக்கு நீ அவனை பார்க்க போற?
நான் முதல்ல அவனை பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் சொல்றேன்.
எதுக்கு அவனை பார்க்க போறான்? அக்கா, இன்னைக்கு காலையில நாங்கள் காலேஜுக்கு கிளம்பும்போது அத்தை உனக்கு சீம்பால் கொடுத்து விட்டாங்களா? ஐ, சீம்பாலா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொடு. எங்க கொடுக்கறது? அதுக்குள்ள பஞ்சத்தை வந்துட்டாங்க. வந்து நீ எங்க அங்கேயா கொண்டு போற, அவங்களுக்கா கொடுக்குற, அப்படியே வீட்டை விட்டு வெளியில விரட்டி விட்ட மாதிரி ஒரு பக்கம் நடிச்சிட்டு இன்னொரு பக்கம் உறவாடிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படி இப்படின்னு அத்தையை பிடிச்சி நல்லா பேசி விட்டுட்டாங்க. அச்சச்சோ. ஆமாம், அதுக்கப்புறம் மாமா வேற வந்துட்டாரா, எதுக்கு இப்படி எப்போ பார்த்தாலும் வாசல்ல நின்று கத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்டாரா. உடனே பஞ்சத்தை இருந்துக்கிட்டு இப்படியாக்கும் அப்படியாக்கும்னு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்பம்போது அத்தை வேற, உனக்கு 7வது மாதம் பிறந்துருச்சு, வளகாப்பு நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதுதான் முடியலை, இந்த சீம்பாலையாவது கொடுக்கலான்னு நினச்சா அதுக்கும் விட மாட்டேங்கிறீங்கன்னு அழுதாங்களா. யாருக்கும் எதுவும் ஒன்றும் கொண்டு போக வேண்டாம், யாருக்கும் ஒன்றும் வளகாப்பும் நடத்த வேண்டாம், எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கன்ட்டாரு மாமா. எனக்கு ஒன்றும் யாரும் வளகாப்பு நடத்த வேண்டாம் என்ன, எனக்கு என் கருப்பனே எல்லாத்தையும் பண்ணுவான், அவனே வளகாப்பு நடத்துவான், சொல்லி வை மாமா கிட்ட.
ஏக்கா நீ எதுக்கு கோவப்படுற?
நான் அப்படித்தான் கோவப்படுவேன். கருப்பனை வந்தா யாருனாலும் நான் கோவப்பட தான் செய்வேன். யாருக்கிட்டனாலும் நான் சண்டைக்கு போகத்தான் செய்வேன். போ.
இப்போ எதுக்கு நீ என்கிட்ட கோவப்படுற?
உன்கிட்ட ஒன்றும் கோவப்படலை. இது அப்படியே போய் மாமா கிட்ட சொல்லுன்னு தான் சொல்றேன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, வயிற்றுக்குள்ளே இப்படி குட்டி பாப்பா இருக்கும்போது கத்தி கத்தியெல்லாம் பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது. உனக்கு வளகாப்பு நடத்தணும்னு ஆசையாக இருக்கா?
எனக்கு அப்படின்னா ஆசை இல்லை, எப்படின்னாலும் ஆசை இல்லை. எனக்கு கருப்பை என்ன சொல்றானோ அதுதான் எனக்கும் ஆசைப்படுவேன் நான். கருப்பை எனக்கு வளகாப்பு நடத்துறேன், எனக்கு வளையெல்லாம் நல்லா வாங்கி போடுறேன்னு சொல்லியிருக்கான். எனக்கு அதுவே போதும். சொல்லி வை மாமா கிட்ட, அத்தை கிட்டையும் சொல்லி வை, எதையும் நினைச்சு அழுக வேண்டான்னு. நான் போறேன் போ.
ஆத்தாடி, என் அக்காவா இது? எவ்வளோ கோவப்படுறா?
நீ நல்லா ஒல்லி பிள்ளையா சித்து பிள்ளையா அழகா இருக்கியா? சேலை நல்லா நச்சுன்னு நின்றுக்கிடுச்சு. இங்கே ஒரு பெண் குத்திட்டா முடிஞ்சது. மடிப்பெல்லாம் சரியா இருக்கா? அப்படியே நீவி விட்டுக்கோ. ஐசு பிளேட்ஸ் எல்லாம் கரெக்டாக நிற்கிதா? கரெக்டாக எடுத்து வச்சிருக்கேன். இல்லைன்னா கொஞ்சம் தூக்கி சொருகணுமான்னு பாரு, தரையை தட்டுதா? ஐசு ஒன்னதாம்மா.
அக்கா.
ஏன் ஐசு மூஞ்சி இப்படி உம்முன்னு வச்சிருக்க? இன்னுமா நீ அழுதுகிட்டே இருக்க? போதும், அழுதது போதும், கொஞ்சம் சந்தோஷமா இரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க இப்போ.
ஏக்கா நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு ஃப்ரெண்டு தானே, நீங்களாவது சொல்லக்கூடாதா? இப்போ எனக்கு கல்யாணமே வேண்டாங்க்கா, காலேஜுக்கு அனுப்ப சொல்லுங்கக்கா.
பாரு, நான் சொல்லாமலா இருப்பேன்னு நினைக்கிறேன். படிக்கிற பிள்ளைய படிப்புன்னு பாடிட்டு எதுக்கு இப்பயே கல்யாணம் முடிச்சு வைக்கிறீங்க? நம்ம ஐசு பிள்ளை அப்படிலாம் எதுவும் தப்பு தண்டாக்கு போக மாட்டான்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தோமா, கேட்கவே இல்லை உங்க அம்மா. உனக்கு ஒன்று தெரியுமா? குமார் இருக்கான்ல?
ம்.
குமாரோட தாய்மாமா உங்க அப்பாவை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பேசியிருக்காரு. பிள்ளைக்கு படிப்பை நிப்பாட்டாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துலயே கூட கல்யாணம் பண்ணி வைங்க, ஆனால் இப்போ படிக்க போடுங்க, படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பையனையும் பாருங்க, பிடிச்சிருந்தா எங்கள் வீட்டு பையனுக்கு கட்டி வைங்க, இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய உங்கள் சௌகரியத்துக்கு உங்கள் பொண்ணுக்கு கட்டி வைங்க, ஆனால் இப்போ படிப்பை நிப்பாட்டாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு போல.
என்னக்கா சொல்கிறீங்க, நிஜமாவா?
ஆமாம், உனக்கு தெரியாதா?
இல்லைக்கா, அவங்க எங்கள் அப்பாவை கூப்பிட்டு விட்டு பேசினதெல்லாம் தெரியும், இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் தெரியாது.
அப்படித்தான் சொல்லியிருக்காரு. பார்வதி குமாரோட அம்மா அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. ஆனால் உங்கள் அப்பாவும் அம்மாவும் அதுக்கெல்லாம் சம்மதிக்கலை. அதான் அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல.
ஏன்க்கா இப்படி பண்ணுறாங்க?
சரி, உனக்கு அவங்க பார்த்துருக்கிறது நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளை தான், நல்லா படித்து பெரிய வேலையில் இருக்காராமா, ஐடி கம்பெனியா. இந்த குமார் பையன் பார்த்தியா, இன்னும் ஒரு டிகிரி கூட முடிக்கல. இப்போ காலேஜ்லேருந்து சஸ்பெண்ட் ஆகி கடையில் வேற உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் என்ன படிப்பை முடிச்சு இந்த மேல் படிப்பு எதுவும் படிச்சாரானோ என்னமோ தெரியல. அப்படி படித்து அதுக்குண்டான வேலையை பார்த்து உன்னை எப்போ வந்து பொண்ணு கேட்டு இதெல்லாம் நடக்கிற காரியமா? உங்கள் அப்பா பெரிய உத்தியோகத்துக்காரரு, கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. அவர் பார்க்குற மாப்பிள்ளைன்னா அவரும் பெரிய உத்தியோகத்தில் தான் இருக்காரு. மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு தெரியுமா? 1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் வாங்குறாராமா. அதுவும் இல்லாமல் பையன் நல்ல செவத்த பையனா அழகாக இருப்பாராமா. நல்ல குடும்பம், உங்களுக்கு சொந்தக்காரங்களாதாம்மா. பையன் வீட்டுக்கு ஒரே பையனா, உனக்கு எந்த பிக்கல் பிடுங்கலும் கிடையாது, நீ ராணி மாதிரி இருக்கலாம்.
இப்போ கல்யாணம் வேண்டான்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கக்கா.
நான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி? இங்கே பாரு, இப்போ நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனேன்னு வை, அவங்க வீட்டில் எம்பிட்டு பேர் இருக்காங்கன்னு பாரு. குமாருக்கு ஏற்கனவே ஒரு அண்ணன், அது போக 2 தங்கச்சி, நீ எல்லாரையும் பார்க்கணும். ஆனால் இப்போ நீ போகிற வீடு ஒரே பையன்தான், நீ தான் ராணி அங்கே.
நாச்சியார் ஐஸை ரெடி பண்ணிட்டியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. ஏக்கா சேலையெல்லாம் கட்டி விட்டுட்டாங்க்கா, மடிப்பெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீ கட்டுனா சரியாக தான் இருக்கும். சரி காப்பி போட்டு வச்சிருக்கேன், பிள்ளைகிட்ட கொடுத்து விடலாமா? ஏக்கா அதெல்லாம் ஓல்டு ஸ்டைலுக்கா, அப்படியெல்லாம் வேண்டாம். இங்கே பாருங்க, காப்பியெல்லாம் நீங்கள் முன்னாடியே கொண்டு போய் கொடுத்துருங்க, அவங்க குடிச்சிக்கிட்டு இருக்கட்டும். பிள்ளை அப்படியே வந்து லைட்டாக சிரிச்சு ஒரு வணக்கம் சொல்லிட்டு அவங்களுக்குள்ள உட்காந்தா போதும். அதுதான் இப்போல்லாம் ஃபேஷன். அப்படிங்கிறியா? இவன் என்ன தலையில என்ன ஒரு பூ கூட வைக்காம இருக்கா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் வைக்கலான்னு நான் தான்க்கா சொல்லியிருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருந்து அப்போவே எடுத்து வச்சாச்சு, பூவை வச்சு விடு அவளுக்கு. ஆ சரிக்கா சரி, நீங்கள் போங்க, நாங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு வரேன். சரி அப்போ நான் காப்பியை கொடுத்து குடிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சீக்கிரம் வந்துரு. ஐசு பூ எங்கே இருக்கு?
ஏக்கா பூ வேண்டாங்க்கா, கல்யாணமே வேண்டாங்க்கா.
சரி ஐசு, பொண்ணு பார்க்கத்தானே வந்திருக்காங்க, பார்த்துட்டு போகட்டும். இன்னும் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லணும்ல. ம் சரியா, பூ எங்கன்னு சொல்லு.
பூ வேண்டாங்க்கா.
பூ வைக்கலைன்னா உங்கள் அம்மா தலையை திருகி போடுவாங்க. சொல்கிறது கேள ஐசு, பூ எங்கன்னு சொல்லு.
அது அங்கே டேபிளில் இருக்கு.
சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன். ஆ திரும்பிக்கோ. பூ வச்சாச்சுன்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு அழகு எங்கேருந்து தான் வந்துருமோ தெரியல. சரி ரெடி ஆயாச்சு, இப்போ போகலாமா இல்லை கூப்பிட்டு விட்டதுக்கப்புறம் போகலாமா?
ஏக்கா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களாக்கா?
என்ன ஐசு, என்ன பண்ணணும்?
குமாருக்கு இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வர்றது தெரியுமா?
அது என்னமோ எனக்கு தெரியாதம்மா.
அக்கா அவங்கிட்ட போய் சொல்லிட்டு மட்டும் வர்றீங்களா?
ஆத்தி, இந்த வேலைக்கெல்லாம் என்னைய அனுப்பாதம்மா. உங்கள் அம்மாவுக்கு மட்டும் நான் இப்படி பண்ணேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், எங்களோட பல வருஷ ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு சோலி முடிஞ்சது. நாச்சியாரே, ஐஸ்வர்யாவை கூட்டிட்டு வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்கணுங்கிறாங்க. ஆ வந்துட்டேங்க்கா. ஐசு வா.
ஏக்கா வேண்டாங்க்கா.
வா ஐசு, சும்மா போய் நிற்க போற, சிரிக்க போற, அவங்க பார்த்துட்டு ஓகேவா இல்லையான்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான், அப்படியே கிளம்பி வந்துருவோம் வா. ஆ மெல்ல நடமா, நட வா. அண்ணி ரெடி ஆயிட்டியா சரபி? சரி போய் சாப்பிட உட்காரு. இதோ சாம்பார் இறக்கி வச்சுட்டு தாளிச்சா வேலை முடிஞ்சது, டிஃபன் எடுத்துட்டு வரேன் போ. டிஃபன் எல்லாம் இருக்கட்டும் அண்ணி. இல்லை நான் அதுக்கு வரல அண்ணி. நீங்கள் அண்ணன் உங்ககிட்ட எப்படி எப்படி பழகுறான்? ஏன் சுரபி நல்லா தான் பழகுறாரு. இல்லை பர்சனலாக பேசுகிறதுக்கு எங்ககிட்ட என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே. அதான் அதில் உங்களுக்கு வருத்தம் எதுவும் இல்லையா? இல்லைம்மா, அன்னைக்கே சொல்லியாச்சுல, இது எத்தனை தடவை கேட்பீங்க? இல்லை அண்ணி, அன்னைக்கு பெரியவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து பேசுகிறது நல்லா இருக்காதுன்னு பேசாமல் இருந்துட்டேன். அப்புறமுமே பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். எனக்குள்ளேயே ரொம்ப தயக்கம், யோசனை, இதை சொல்லலாமா வேண்டாமான்னு. அண்ணனை பற்றி நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும் அண்ணி. அவனை பற்றி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் இப்போ நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு சரியான்னு யோசிங்க.
அதை நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எங்களுக்கு ஓகே தான். அப்பா கண்டிப்பாக ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கிறத, நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறத தான் அவரும் விரும்புவார். நானும் அப்படித்தான். அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பை கொஞ்சம் சரி பண்ண பாருங்க அண்ணி. அப்படி என்னம்மா சொல்ல போகிற?
சுரபி, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சாப்பிட்டு காலேஜ் கிளம்புற வழியை பாரு.
சாப்பிட்றதுக்கு தான் டிஃபன் ரெடி ஆயாச்சான்னு கேட்க வந்தேன்.
டைனிங் டேபிளில் உட்காந்தா கொண்டு வந்து கொடுப்பாங்க, போ.
சுரபி என்கிட்ட ஏதோ பேச வந்தா, அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க.
ம் சரி, அதெல்லாம் அப்புறம் பேசுங்க. டிஃபன் ரெடி ஆயாச்சா?
ஆ ரெடிங்க, ஏதோ சாம்பார் மட்டும் தாளிச்சிடுறேன்.
லேட் ஆகுது, தாளிக்கிறதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொண்டு போய் வை. இன்னைக்கு என் கூட நீ மில்லுக்கு வர்ற.
அப்படியா? மாமா ஓகே சொல்லிட்டாங்களா?
ம் ஓகே சொல்லியாச்சு. இன்னைக்கு என் கூட வா, உனக்கு மேனேஜ்மெண்ட் ஒர்க்கெல்லாம் கற்றுத்தரேன்.
ஆ சரிங்க.
சரி போ, டேபிளில் டிஃபன் எடுத்து வை, இந்த வந்துடுறேன். நீங்கள் ரெடியாக தானே இருக்க, அப்படியே கிளம்பலாம்ல?
ஆ ரெடியாக தான் இருக்கேன். சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
சரி அப்போ போ, போய் சீக்கிரம் எடுத்து வை, இந்த வந்துட்டேன்.
ஆ சரிங்க.
அப்புறம் இங்கே பாரு சுப்புலக்ஷ்மி,
ஆ
இந்த சாரி வேண்டாம், நல்லா காட்டன் சாரியாக கட்டிட்டு வா.
ம் சரி ஓகே.
ஏய் சுரபி, என்னை பற்றி இவகிட்ட என்ன சொல்ல வந்த?
நானும் அண்ணியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த ஃபங்க்ஷனையே எடுத்து நடத்த வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அன்னிக்கிட்ட அதை பற்றி கேட்டுட்டு உன்னை பற்றியும் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
வளகாப்பு ஃபங்க்ஷன்.
வளகாப்பா? யாருக்கு? யாரும் வந்து இன்வைட் பண்ண மாதிரி தெரியல.
நீ தாண்டா எல்லாரையும் போய் இன்வைட் பண்ணணும். உன்னை யாரும் இன்வைட் பண்ணுவாங்க?
நான் இன்வைட் பண்ணணுமா? ஏய், நான் யாருக்கு இன்வைட் பண்ணணும்?
மலருக்கு. மலருக்கு தான் வளைகாப்பு. அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நீ தானே காரணம். அந்த குழந்தைக்கு நீ தானே அப்பா. அப்போது நீ தான் அந்த பொண்ணுக்கு வளைகாப்பு நடத்தணும். நியாயமாக அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊரறிய என் பொண்டாட்டின்னு அறிவிச்சிட்டு இந்த வளைகாப்பை நீ தான் எடுத்து நடத்தணும். பண்ணுவியா?
சுரபி,
இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் அண்ணியோட நிறுத்திக்கோ. என்கிட்ட எல்லாம் இந்த வேலையை காட்டாத. அவங்க வீட்லையும் அவங்கள சேர்த்துக்கல. என் சாக்லேட் ஒத்தாளாக இருந்து அந்த பிள்ளைக்கு எப்படி நான் வளைகாப்பு நடத்துவான்? யாருன்னு போய் கூப்பிடுவான்? நீ பண்ண தப்புக்கு அவன் பாரம் சுமந்துக்கிட்டு இருக்கான்.
உன் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு போகாத என்ன? அந்த பொண்ணு வயிற்றுல வளர்ற குழந்தை என்னோட குழந்தைங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா நீ?
நீ ஏதாவது ஆதாரம் வச்சுக்கிட்டு தான் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டியா?
சுரபி வேண்டாம், என்னை ரொம்ப டென்ஷன் படுத்துற.
டென்ஷன் ஆகத்தானே செய்யும். நீ டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா இருக்கலாம்னு நினைக்கிறியோ? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டு கூலா டிஃபன் ரெடியான்னு கேட்டுட்டு இருக்க.
சுரபி, நான் தப்பு பண்ணியிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நான் யார்கிட்ட சாரி கேட்கணும்னு சொல்லு, வந்து கேட்குறேன். அதுக்கு தான் நான் அன்னைக்கு வந்தேன். அவன் என்னமோ பெரிய இவன் மாதிரி நான் பேசுறதே காதுல வாங்காம கிளம்புங்க கிளம்புங்கன்ட்டான். இன்னும் இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணுங்கிறேன்? வேணும்னா அந்த பொண்ணு காலில் விழுந்து நான் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன் சாரிமான்னு கேட்கட்டுமா?
அதுக்கு தாண்டா இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தாண்டா அன்னைக்கு வீட்டில் நீ போய் அவ்வளவு தாறுமாறா பேசியும் அவன் அமைதியாக உன்னை திருப்பி அனுப்பியிருக்கான்.
ஓ, அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா தெரிஞ்சா என்ன பண்ணுவா?
அதுதான் எனக்கும் தெரியல. அந்த பொண்ணு அவ மேலே உயிரையே வச்சிருக்கடா. இன்னைக்கு நேற்று பழக்கம் கிடையாது அவங்களுக்கு, பிறந்ததுலேருந்தே உண்டான காதல்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ எதுக்கு இந்த விஷயத்த நீ உன் அண்ணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
அவங்க எதுக்காக யார் மேலே கோவப்பட்டு இப்படி உன் கூடயே இருக்கிறதுங்கிற முடிவை எடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. உன்னால ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போனது போதும், அண்ணியோட வாழ்க்கையும் வீணா போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் உன்னை பற்றி அவங்கக்கிட்ட முழுசாக சொல்லிடலான்னு நினச்சேன். சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் பார்ப்போமே. அட்லீஸ்ட் அவங்களாவது அவங்க வாழ்க்கையை காப்பாற்றிக்கட்டும்.
சுப்லக்ஷ்மியை நான் ஒன்றும் இங்கே இருக்க சொல்லலை. அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு கூட நான் ஓகேன்னு தான் சொல்லியிருக்கேன். அதையும் மீறி அவள் தான் இங்கே இருக்கணும்னு பிரியப்படுறா, என் கூட வாழணும்னு பிரியப்படுறா.
அதுக்கு காரணம் வேற ஒருத்தவங்க மேலே உள்ள கோபம், உன் மேலே உள்ள பாசம் கிடையாது.
எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இப்போவே டிவோர்ஸ் கேட்டாலும் போய் அப்ளை பண்ணுறதுக்கு நான் ரெடி.
ரெடியா? இங்கே பாரு, நீ சொசைட்டியில் ஒரு பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிறவன். உன் பொண்டாட்டிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்ட, அதுக்கு காரணம் என்னன்னு இந்த சொசைட்டிக்கு தெரிஞ்சா உன் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது? நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படலைன்னா வா, இப்போவே போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுவோம்.
இங்கே பாரு, சின்ன பிள்ளையா லட்சணமா காலேஜுக்கு போனோமா படிச்சமான்று தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாத. இப்போ சுப்லக்ஷ்மி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நீ பேசவே கூடாது. இப்போ எதுக்காக அவகிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்க?
அதான் சொன்னனே, மலருக்கு வளகாப்பு நடக்க போகுதுன்னு. அதுக்கு அண்ணியும் நானும் போக போகிறோம். நியாயமா அந்த குழந்தைக்கு நான் தான் அத்தை, மலருக்கு நான் தான் நாத்தனாரு. அவளுக்கு இந்த வளைகாப்பை செய்கிற முழு உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்கு. நான் போய் செய்ய தான் போகிறேன். அவளுக்கு தங்கத்தில் வளையல் போட்டுட்டு வர போகிறேன். தான் புருஷனோட குழந்தைங்கிற முறையில் அண்ணியும் வந்து வளையல் போடட்டும், வளகாப்பை நல்லபடியாக எடுத்து செய்யட்டும்.